மூன்றாம் கட்ட வாக்கு எண்ணிக்கை லோக்சபா தேர்தலில் இப்போது விஜய பிரபாகரன் விருதுநகர் தொகுதியில் முன்னிலை வச்சிட்ருக்காரு. அவருக்கு எதிராக போட்டியிட்ட நடிகை ராதிகா ரொம்பவுமே ஒரு பின்னடைவை நோக்கி போயிருக்காங்க. இது இப்போது எலெக்ஷன் நேரத்தில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. லோக்சபா தேர்தலுடைய எலெக்ஷன் ரிசல்ட்டானது இன்னைக்கு தமிழகத்தில் ஆங்காங்கே வெளியிடப்பட்டுருக்கு. அந்த வகையில் மிகவும் எதிர்பார்ப்போட இருந்த தொகுதி அப்படின்னா கண்டிப்பாக அது விருதுநகர் தொகுதி தான். ஏன்னா மிக முக்கியமான ரெண்டு வேட்பாளர்கள் விருதுநகர் தொகுதியில் மோதிக்கிறாங்க. அதில் ஒருத்தவங்க நம்ம நடிகை ராதிகா, இன்னொருத்தவர் கேப்டன் விஜயகாந்துடைய மகனான விஜய பிரபாகரன். ஸோ எப்போதுமே ஒரு மிகப்பெரிய ரெண்டு வேட்பாளர்கள் மோதிக்கிட்டாங்க அப்படின்னா அந்த தொகுதியில் பரபரப்புக்கு பஞ்சமே இருக்காது. அந்த வகையில் தான் இன்னைக்கு ஓட்டு எண்ணிக்கையும் ரொம்பவுமே ஒரு பரபரப்பாக போயிட்டு இருக்கு. சொல்லப்போனால் பிஜேபி சார்பில் சமத்துவ மக்கள் கட்சி தலைவரான சரத்குமார் அவர்கள் கூட்டணி வச்சு நடிகை ராதிகாவை வேட்பாளராக நியமனம் பண்ணாரு. இதனால விருதுநகர் தொகுதியில பிஜேபி சார்பில் நடிகை ராதிகா போட்டிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தேமுதிக சார்பில் இறந்து போன கேப்டன் விஜயனுடைய மகனான விஜய பிரபாகரன் அவர்கள் போட்டியிட்டாரு. ஸோ ரெண்டு பேருமே அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு வேட்பாளராக கருதப்பட்டாங்க. ஏன்னா நடிகை ராதிகாவுக்கு பெயர் சொல்ற அளவுக்கு மிகப்பெரிய புகழ் இருக்கு. அதோட அந்த பகுதி முழுவதுமே நடிகை ராதிகாவுடைய சொந்த ஜாதிக்காரர்கள் அதிகமாக இருக்காங்க. அதன் அடிப்படை தான் விருதுநகர் தொகுதியில ராதிகாவுக்கு சீட் கொடுத்தாங்க. ஆனால் கேப்டன் விஜயகாந்துடைய பெயர் ஒன்று போதும், தான் அப்பாவை சேர்த்து வச்ச நல்ல விஷயங்கள், தான் அப்பா பண்ண புண்ணியம் தனக்கு மிகப்பெரிய அளவில் ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் ஆதரவு தருவாங்க, அதுவே எனக்கு வெற்றியை வாகை சூட வாய்ப்பாக இருக்கும்னு சொல்லி விஜய் பிரபாகரன் எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் விருதுநகர் தொகுதியில் நின்னாரு. அதற்கேற்ற மாதிரி தான் இன்னைக்கு ஓட்டு எண்ணிக்கை ஆரம்பிச்சிருந்து இப்போ வரைக்குமே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி முன்னிலை வகிச்சிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக இப்போ ரீசெண்ட் டைம்ல வெளியான வாக்கு எண்ணிக்கையில விஜய் பிரபாகரன் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல முன்னிலை வகிச்சிட்டு இருக்காராம். போற போக பார்த்தா இன்னும் சற்று நேரத்துக்குள்ள கண்டிப்பா விஜய் பிரபாகரன் நடிகை ராதிகாவை அடிமட்ட தோல்வி அடைய வைக்க போறாரு. ஸோ நடிகை ராதிகா மண்ணை கவ போறது உறுதியா இருக்கு. விஜய் பிரபாகரன் இப்போ ஜெயிக்க போறாரு. விஜயகாந்த் அப்படின்னு பெயர் சொன்னாலே போதும் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே ஓடி வந்து நல்லது செய்வாங்க. அந்த அளவுக்கு தமிழக மக்களுக்கு ஏகப்பட்ட நல்லது பண்ண அவருடைய மூத்த மகன் விஜய் பிரபாகரனுக்கு இன்னைக்கு விருதுநகர் தொகுதியில மக்கள் எல்லாருமே மிகப்பெரிய ஆதரவு அளித்து மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்துல இன்னைக்கு விஜய் பிரபாகரன் ஜெயிக்க வைக்க போறாங்க. இது தமிழக அரசியலையே மிகப்பெரிய ஒரு பரபரப்பை இப்போ ஏற்படுத்தியிருக்கு.